அனைவருக்கும் வணக்கம். இரண்டு நாட்களுக்கு முன்னதாக நாம் தமிழர் கட்சியினுடைய சாட்டை துரைமுருகன், இடும்பவனம் கார்த்திக் உள்ளிட்ட ஆறு நாம் தமிழர் கட்சியினர் வீடுகளில் என்ஐஏ சோதனை போட்டது. இதற்கு தமிழ்நாடு எங்கும் பலத்த கண்டனங்கள் எழுந்தது. நீங்க ஆளுங்கட்சியா இருந்தா அல்லது ஆண்ட கட்சியாக இருந்தா தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த கட்சிகளுடைய வீடுகளில் அமலாக்கத்துறை, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் விட்டு ரைடு விடுவீங்க. ஆனா இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசிக்கின்ற, அந்த இயற்கையை நேசிக்கின்றவர்கள் எல்லாம் தன்னெழுச்சியாக எழுந்து நாம் தமிழர் கட்சியா வளர்ந்துகிட்டு வராங்க. அந்த நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட கூட்டணிக்கு வரலன்னா நீங்க என்ஐஏ விட்டு சோதனை போடுவீங்களான்னு சொல்லி மக்கள் கடுமையாக தமிழ்நாட்டில் கண்டனம் தெரிவிச்சாங்க. அது சமூக வலைதளங்கள்ல, ஏன் நாளேடுகள்ல கூட அது பிரதிபலிச்சது. இந்த சூழல்ல இந்திய ஒன்றியத்தினுடைய இணையமைச்சராக இருக்கின்ற எல் முருகன் நேற்றுக்கு செய்தியாளர்கிட்ட பேசும்போது சொல்றாரு, தேச ஒற்றுமை அல்லது தேசத்திற்கு எதிரான செயல்களை நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டுது. காவல்துறையினர் கூட இன்னும் நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்லி மிரட்டி இருக்கிறார்.
தேசத்திற்கு எதிரான செயல்களில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை இது காட்டிக் கொண்டிருக்கிறது.
ஆடு, அதான் நம்ம ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அதுல சொல்றாரு, சீமான் முதலில் தன்னுடைய கட்சியை காப்பாற்றுற வேலையை செய்யட்டும், சீமான் கட்சி மிக வேகமாக கலைந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி மிரட்டுறாரு.
சீமான் அண்ணன் அவர் கட்சியை முதல்ல காப்பாற்றுற வேலையை பார்க்கணும். அவருடைய கட்சி மிக வேகமாக கலைந்து கொண்டிருக்கிறது. அதனால அண்ணாமலை வம்பு.
ஆக இணையமைச்சராக இருக்கின்ற எல் முருகன், தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவராக இருக்கின்ற அண்ணாமலை ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சி பிஜேபியோட கூட்டணிக்கு வரலங்கிற அந்த ஒற்றை காரணத்திற்காக நாம் தமிழர் கட்சியின் மீதும் ஆனால் சீமான் அவர்கள் மீதும் மிக கடுமையாக தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். வாங்க, அது குறித்து இந்த காணொலி. தேச ஒற்றுமைக்கு எதிராக தேசத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் நாம் தமிழர் கட்சியினர் ஈடுபட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி அமைச்சர் எல் முருகன் சொல்றாரு. ஆனா உண்மையிலேயே இவர்கள் சொல்லுகின்ற தேச ஒற்றுமைக்கு எதிராக, இவர்கள் சொல்லுகின்ற தேசத்திற்கு எதிராக யாரு செயல்படுறாங்க? உண்மையிலேயே இந்தியாவுடைய தேசத்தந்தையான காந்தியடிகளாரை சுட்டுக் கொன்றது அந்த ஆர் எஸ் எஸ், அந்த பிஜேபி, அந்த இந்து மகாசபையை சார்ந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிதான் சுட்டு கொன்னான். அப்பயும் அவனுங்களுக்கு ஆத்திரம் அடங்குச்சா? இப்ப சமீபத்துல கூட இந்த ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள், இந்த பிஜேபி காரர்கள், இந்த ஆர் எஸ் எஸ் காரர்கள் மத்திய பிரதேசத்துல ஒண்ணு கூடுறாங்க. ஒண்ணு கூடி காந்தி உருவத்துல ஒரு பொம்மை செஞ்சு சுடுறாங்க. சுடும் போது ரத்தம் அப்படியே பீச்சு அடிக்குது பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஜனவரியில் சுட்டுக் கொல்லப்பட்ட காந்தி மீண்டும் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் துப்பாக்கிகளால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். யார் செய்யறது? பிஜேபி, ஆர் எஸ் எஸ், ஆரிய இந்துத்துவ சனாதன சங்கிகள். அன்னைக்கு செஞ்சானுங்க, இன்னைக்கும் செய்யறான். துப்பாக்கி எடுக்கிறான், இன்னைக்கு சுடுறான். ஒண்ணு இல்ல, சமீபத்துல நேற்றைய முந்தைய நாள் மும்பையில இப்ப பிஜேபி அந்த ஷிண்டே பிரிவு சேர்ந்த சிவசேனா கட்சி ஆட்சி செய்யறாங்க.
கூட்டணியில இருக்கிறாங்க இவ்வளவும். கூட்டணியில இருக்கின்ற போதே இந்த பிஜேபியை சேர்ந்த எம்எல்ஏ ஒருத்தவன் அந்த ஷிண்டே பிரிவு சேர்ந்த சிவசேனை கட்சிக்காரங்களை துப்பாக்கிகளை சுட்டுட்டான் நேற்றைய முந்தைய தினம். இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டு வர்றாரு. அப்ப தேச ஒற்றுமைக்கு எதிராக ஆயுதத்தை தூக்கி செயல்படுகிற ஒரு தீவிரவாதியாக, ஒரு டெரரிஸ்டாக இருக்கிறவனுங்க இந்த ஆர் எஸ் எஸ், இந்த இந்துத்துவா சனாதன சங்கிகள்லாம். ஆனா இவனுங்க இந்த கும்பலை சேர்ந்த இந்த எல் முருகன், இந்த கேடுகட்ட எல் முருகன் நாம் தமிழர் கட்சியை பார்த்து தேசத்திற்கு எதிராக, தேச ஒற்றுமைக்கு எதிராக செயல்படுவதா அபாண்டமாக, அற்பத்தனமாகவும் இழிவாகவும் குற்றம் சாட்டுறார். இப்பேற்பட்ட சங்கி நாய்களிடம் முதல்ல நான் ஒரு கேள்வி வைக்கிறேன். தேசம் என்பது வெறும் நிலம் சார்ந்ததா? தேசம் என்பது வெறும் மண் சார்ந்ததா? தேசம் என்பது வெறும் மலை சார்ந்ததா? தேசம் என்பது வெறும் மரமும் மட்டையை சார்ந்ததா? கிடையாது. இல்ல, தேசம் என்பது மக்களை மட்டுமே சார்ந்தது. என்ன? தேசம் என்பது மக்களை மட்டுமே சார்ந்தது. இது உலகத்துல நிறைய நிறைய நடந்திருக்கு. நான் ஒன்னே ஒன்னே ஒண்ணு சொல்றேன், உலகத்துல நடந்து நிறைய சொல்ல போறது கிடையாது, ஒன்னே ஒண்ணு சொல்றேன். அது இந்த இந்தியாவோட நடந்து சொல்றேன். இந்திய நாட்டுக்கு அப்பால, இந்திய நிலப்பரப்பை தாண்டி, இந்திய துணைக்கண்டத்தை தாண்டி இந்திய தேசம் அமைக்கப்பட்டது, இந்திய அரசு அமைக்கப்பட்டது. சிங்கப்பூர்ல நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடிய போது சிங்கப்பூர்ல இந்திய தேசிய அரசு அமைச்சார் தெரியுமா? அவர் ஐஎன்ஏங்கிற இந்திய ராணுவத்தை மட்டும் கட்டமைக்கல, இந்திய அரசையும் சிங்கப்பூர்ல ஏற்படுத்தினார். வரலாற்றுல இருக்கு. தயவு செஞ்சு வரலாற்றை படிங்கடா. மாட்டு மூத்திரம் குடிக்கிற சங்கி நாய்களா, வரலாறே படிக்கவே மாட்டீங்களா? அப்ப தேசம் என்பது நிலம் சார்ந்தது கிடையாது, தேசம் என்பது மண் சார்ந்தது கிடையாது, தேசம் என்பது மலை சார்ந்ததோ அல்லது மரம் மட்டைகள் சார்ந்தது கிடையாது. தேசம் என்பது மக்களை மட்டுமே சார்ந்தது. மீண்டும் சொல்கின்றேன், தேசம் என்பது மக்களை மட்டுமே சார்ந்தது. அப்ப அப்பேற்பட்ட பத்து கோடி மக்கள் இந்த தாய் தமிழ்நாட்டுல வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மிக சமீபத்துல கடந்த ஜனவரி மாதம் சென்னை, சென்னையை உள்ளடக்கி நான்கு மாவட்டங்கள், தென் தமிழகத்துல தூத்துக்குடி, தூத்துக்குடியை உள்ளடக்கி நான்கு மாவட்டங்கள் பெருத்த மழைக்கும் வெள்ளத்துக்கும் பாதிப்புக்கு உள்ளாகி, அவதிக்கு உள்ளாகி, உடமையை இழந்து, உறவுகளை இழந்து அவதிக்கு உள்ளானாங்க. அவர்களுக்கு ஆறுதல் சொல்ல யாருமே இல்லை, அரவணைத்து தேற்றுவதற்கு யாருமே இல்லை, அவர்களுக்கு உண்ண உணவு கொடுப்பதற்கு யாருமே வரல, தண்ணி கொடுக்க யாரும் வரல, ஒரு பால் பாக்கெட்டு ஒரு பிஸ்கட் பாக்கெட்டு கொடுக்கறதுக்கு எவனுமே வரல. ஆனா அண்ணன் சீமான் அவர்கள் தெரு தெருவா அங்க நிக்கிற தண்ணி மீது படகை விட்டு அந்த படகுல உட்காந்துக்கிட்டு பால் பாக்கெட்டை எடுத்து போட்டு பிஸ்கட் பாக்கெட்டை எடுத்து போட்டுக்கிட்டு டார்ச் லைட் எடுத்துக்கிட்டு, ராந்தல் விளக்குகளை எடுத்துக்கிட்டு தெரு தெருவா அந்த போட்டுல அந்த படகுல அந்த தண்ணி மேல மிதந்து போய் தெரு தெருவா வீடு வீடா பால் பாக்கெட்டு, பிஸ்கட் பாக்கெட்டு எல்லாமே கொடுத்தாரு. யாரு? அண்ணன் சீமான் அவர்கள் தான் கொடுத்தாரு. அப்படி தெரு தெருவா மின்சாரம் இல்லாத போது அந்த தண்ணி அப்படியே தேங்கி நின்ன போது தண்ணியிலேயே படகு விட்டு போய் கொடுத்தாரு. எவனுமே வரல, எவனுமே அது மாதிரி செய்யவே இல்லை. மக்களுக்கு ஆறுதல் சொல்ல, மக்களுக்கு உண்ண உணவு கொடுக்கல, குடிக்க தண்ணி கொடுக்கல, பால் பாக்கெட் கொடுக்கல. ஆனா செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒருவர் மட்டும்தான் செஞ்சார் அப்படி. ஆனா இவனுங்க சொல்றானுங்க இல்லையா தேசம்னு, அந்த தேசத்தினுடைய மக்களாக இருக்கின்ற இந்த தமிழ்நாட்டு மக்கள், இந்த சென்னை சென்னை சுற்றிய மக்கள், அந்த தூத்துக்குடி அந்த தூத்துக்குடி சுத்த மக்கள் பெரும் வெள்ளம் மழைக்கும் புயலுக்கும் அகப்பட்டு அவதிக்கு உள்ளான போது, பெரும் பாதிப்புக்கு உள்ளான போது, பெரும் கொடுமைக்கு உள்ளான போது, பசியில் பரிதவித்த போது, தண்ணீர் தாகத்திலே பரிதவித்த போது கொடுக்கிறதுக்கு ஒரு சொம்பு தண்ணி கொடுக்கவோ அல்லது ஒரு பால் பாக்கெட் கொடுக்க அல்லது ஒரு பிஸ்கட் பாக்கெட் கொடுக்கவோ வரல. இவ்வளவுயா? அந்த புயல் முடிஞ்சு அந்த மழை முடிஞ்ச பிறகு கூட அவங்களுக்கு ஓரளவு ஏதோ போதிய நிவாரண நிதியா, அந்த புயல் மழை நிவாரண நிதியா கொடுக்கறதுக்கு கூட வரல. தமிழ்நாடு அரசு முப்பத்தி ஏழாயிரம் கோடி புயல் நிவாரண நிதி எங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி கோரிக்கை வச்சு ஒரு மாசத்துக்கு மேல ஆச்சு. இன்னும் இந்த மோடி அரசு, இந்த அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சகம் இன்னும் ஒரு பைசா கொடுக்கல. அது மட்டுமல்ல, நாங்க ஏற்கனவே கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லி இதே தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டினுடைய திருச்சியில அந்த அயோக்கியனான மோடி பேசினார். எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம்! ஏற்கனவே கொடுத்துட்டாங்களா, அதனால இந்த புயல் மழையில பாதிக்கப்பட்டதுக்கு எதுவுமே கொடுக்க முடியாது கை விரிச்சவனுங்க தான் இவனுங்க. பாரு, மக்களோட துன்பத்துல துயரத்துல பங்கெடுக்கல, மக்களை கொடுமைகள் இருந்து மீட்பதற்கு எந்த கை கொடுக்கல, ஆதரவு கொடுக்கல, அரவணைக்கல, அன்பு செலுத்தல, நிதி கொடுக்கல. ஆனா இந்த அயோக்கிய சங்கி நாய்கள் யாரை பார்த்து என்ன சொல்லுது? நாம் தமிழர் கட்சி தேசத்திற்கு எதிராக செயல்படுது, அந்த தலைவரை பத்தி சொல்றது, அந்த தலைவருடைய தம்பிகளை பத்தி சொல்றது அசிங்கமா இல்லையாடா அயோக்கிய நாய்களா? ஆனா இவனுங்க என்ன செய்யறானுங்க பாருங்களா, விமான நிலையம் திறந்து வைக்கிறதுக்கு வருவானுங்களாம், தொங்கு தொங்குன்னு டெல்லியில இருந்து ஓடி வரானுங்க. அப்புறம் மக்களுடைய மூளையை கொன்று மக்களுடைய மூலத்தனத்தை உருவாக்குகின்ற அந்த கூடாரமாக இருக்கின்ற அந்த கோயில்களுக்கு இவனுங்க தொங்கு தொங்குன்னு ஓடியாருவானுங்க. அது ரெண்டு நாள் இடைவெளியில உடனே உடனே ஓடாரா மோடி அங்கே தமிழ்நாட்டுக்கு தொங்கு தொங்குன்னு. ஆனா இவனுங்க வந்து தேசத்தை நேசிக்கிறவனுங்க, மக்களை நேசிக்கிறவனுங்க, மக்களுக்கு ஆதரவா, மக்களுக்கு அன்பு செலுத்துறவனா, மக்களுடைய பாதுகாப்புல, மக்களுடைய பசியை நீக்கிறதுல இவனுங்க பங்கெடுக்கிறானுங்களாம், இவனுங்க கவனம் செலுத்துறானுங்களாம். அயோக்கிய கமநாட்டி பயல்கள். ஆனா இந்த மக்கள் துயரத்துல இருந்த போது, தமிழ்நாட்டு மக்கள் பெரும் வெள்ள மழைக்கு அவதிக்குள்ளான பாதிப்புக்குள்ளான போது நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான அண்ணன் சீமான் தான் மின்சாரம் இல்ல, தண்ணி அப்படியே முழங்கால் வரைக்கும் இடுப்பு வரைக்கும் நிக்குது. அதுல போட்டை விட்டு படகை விட்டு எல்லா பொருள்களையும் எடுத்து வந்து போட்டு பால் பாக்கெட்டு பிஸ்கட் பாக்கெட் போட்டு கொண்ட தெரு தெருவா வீடு வீடா கொடுத்தாரு. ஆனா அவருக்கும் அவர் நடத்துகின்ற கட்சிக்கும் அவருடைய தம்பிகளுக்கும் தேசத்துக்கு எதிராக செயல்படுறாங்கன்னு சொல்லி இந்த மாட்டு மூத்திரம் குடிச்சு வளர்ந்த இந்த எல் முருகன் வெக்கமே இல்லாம பேசுவார். இந்த சங்கி இப்படின்னா இன்னொரு சங்கி, அதான் அந்த ஆடு ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, அவனுக்கு நான் தான் என்னதான் பேசுறோனே தெரியாது, அப்படியே உளறி கொட்டுவான். உளறி கொட்டத்துல ஒண்ணு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல ஈரோட்டுக்கு பாரதியார் போனாராம். அங்க போய் மனிதனுக்கு மரணம் இல்லைன்னு அங்கதான் பேசினாராம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுல. அவர் செத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல, இவன் முப்பத்தி ஒண்ணுல ஈரோட்டுக்கு போனாரு, அது மனிதனுக்கு மரணம் இல்லைன்னு பேசினாருன்னு சொல்லி அங்க உளறி கொட்டினான். அதை விடுங்க, இன்னொன்னு சொன்னா இந்த கோவில்பட்டி வீரலட்சுமி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பிறந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இறந்தாங்க. அவங்கள பத்தி பேசும்போது சொல்றான், ஆ கோவில்பட்டி வீரலட்சுமி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக போராடினாரு பாருங்க. இவனுக்கெல்லாம் பிறக்கும் போதே மூளையோட தான் பிறந்தானா என்னன்னே தெரியல, வாயில வந்ததெல்லாம் அப்படியே உளறி கொட்டுவான். மூளை வளர்ச்சி கொஞ்சம் கூட இல்லாத மன வளர்ச்சி குன்றிய எங்கேயாவது ஒரு மருத்துவமனையில அவெல்லாம் சேர்க்கணும். ஆனா இவன் சொல்றான், அண்ணன் சீமான் முதலில் தன்னுடைய கட்சியை காப்பாற்றுற வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்ல, சீமான் கட்சி மிக வேகமாக கலைஞ்சிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றான். இந்த ஆடு ஏன் இப்படி பேசுது? ஏன் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியினர் மீது, இந்த மக்களின் மீது ஒரு உளவியல் தாக்குதல் தொடுக்குது. ஏன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி தான் கலையுத, கலையிற நாம் தமிழர் கட்சி நம்ம எதுக்கு இருக்கணும், வா அப்படியே போய் பிஜேபியில சேர்ந்துக்கணும்னு சொல்லி மக்கள் எல்லாம் அப்படியே கலைஞ்சி அப்படியே பிடி பிடி பிடின்னு போய் அப்படியே பிஜேபி கட்சியில சேர்ந்துருவாங்களாம். இதுக்குதான் இப்படி ஒரு தாக்குதல் மறைமுகமா ஒரு தொடுக்கிறாரா, இவர் பெரிய புத்திசாலியா தந்திரசாலியா, இங்க எவனுக்கும் எதுவும் தெரியாது. இதுக்குதான் அவன் அப்படி பேசுறது. இவனெல்லாம் எதால அடிக்கிறதுன்னு தெரியல. அப்படி சொன்னா அப்பளம் அடிச்சு நொறுக்கிற மாதிரி நொறுக்கி கொண்ட அள்ளி கொண்ட தமிழ்நாட்டுக்கு வடக்க கொண்ட போய் அந்த உத்தரப்பிரதேசத்துக்கு ஓடி போயிடான்னு சொல்லி நாயன்னு சொல்லி துரத்தி விட்டுருணும். தமிழ்நாட்டுல இவனுங்கெல்லாம் விட்டா தமிழ்நாடே நாசமா போயிடும். அதெல்லாம் பார்த்து நம்மளால அமைதியாக சும்மாவா இருக்கவே முடியாது.